குரு பேச்சு பற்றி மறுபடியும் போயிடுவோம். இப்போ முதல்ல பார்த்துருவோம். இப்போ ஒரு ஆண் 13/12/78 பிறக்கிறாரு. 8:40 AM. அவர் கோயம்புத்தூர்ல பிறக்கிறார். எங்கிட்ட 2019 வந்தார், 2021 வந்தார். மறுபடியும் 4 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் என்னை பார்க்க வரார். சுவாமிஜி, எனக்கு எப்ப திருமணம்? மிதுனத்தில் குரு வருகின்ற பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்னு. ஏன் சாமி திருமணம் தாமதம் கேட்கிறார். அவருக்கு சூரியன் 237 பாகை, சுக்கிரன் 197 பாகை, இது ரெண்டையும் கழிச்சா 40 பாகை வருது. நான் என்ன சொல்லிருக்கேன்? 30, 36, 40 தாண்டினால் தாமத திருமணம். அப்ப இவருக்கும் 40 பாகை தாமத திருமணம். அப்போ இவருக்கு எப்போ? அப்ப இவருக்கு இவர் மிதுன லக்கணம், லக்கணத்தில் செவ்வா, துலால சுக்கிரன், சனி வந்து சிம்மத்தில். அப்போ மிதுனத்தில் குரு வரும்போது இவங்களுக்கெல்லாம் ஒரு பார்வை கிடைக்கும். அப்போ திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சரி, அடுத்து இன்னொரு திருமணம். சரி சாமி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 30 பாக, 36 பாக, 40 பாக அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்படி திருமணம் செய்தால் அந்த மன வாழ்க்கை கசக்கும். ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும் காலம் கடந்து. சரி, இதற்கு ஒரு உதாரணம் கொடுத்துருவோமா? ரைட்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அப்படியே வந்து எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஐயா நீங்களும் லிங்க் அனுப்பிட்டேன், ஷேர் பண்ணிடலாமா? ஸ்டேட்டஸ் லிங்க் அனுப்பிட்டேன், ஷேர் பண்ணிடலாமா ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸில்?
எது அனுப்பிட்டீங்களா?
ஆ அனுப்பிட்டேன்.
எதில் அனுப்பியிருக்கே?
2 ஃபோன் நம்பர் அனுப்பிச்சிட்டேன்.
அதான் அங்கே இருக்காங்க, வீட்டில் இருக்கு, மேலே வச்சுருக்காங்க.
சொல்லுங்கள், அனுப்பிச்சிடுவாங்களா?
அனுப்பிச்சிடுவாங்க, அனுப்பிச்சிடுவான்னு நினைக்கிறேன். அனுப்பிச்சிடுவாங்க. இல்லை அனுப்பணுங்க, தான் அனுப்பணும்.
நான் சொல்லிட்டு
ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அதில் உங்களை அனுப்ப தெரியாது.
இல்லை மேலே போய் சொல்லிட்டு வருவாங்க.
சொல்லிட்டேன் சார். இந்த போய் கூப்பிட்டு வந்துடுவாங்க, இந்த கூப்பிட்டு வந்துடுவாங்க.
இல்லை ஃபோன் எடுத்து சொல்லுங்கள், நான் பண்ணிடுறேன்.
இந்த போகிற இடத்துல தான் கொஞ்சம் இது பண்ணிக்காங்க.
ஆ
இப்போ ஒரு பெண்ணு ஜாதகம். இவங்க கிட்டத்தட்ட என்கிட்ட 10 வருஷமாக பார்க்குறாங்க.
இவங்களுக்கும் தாமத திருமணம்
இல்லை, திருமணம் முடிஞ்சிருது, பிரிஞ்சிடுறாங்க.
ஓ, இது பிரிஞ்சு ஜாதகம்.
அப்போது ஆமாம், நான் சொன்னேன் இந்த பிள்ளைக்கு திருமணம் லேட்டாக பண்ணணும், ஆனால் அவசரப்பட்டாங்க. எப்படின்னா அந்த பிள்ளை அவசரப்படுது. 14/2/96 16/2/96 5:25க்கு சாயந்தரம் அந்த பொண்ணு பிறக்குது. 2001 கல்யாணம் பண்ணுது, காதல் திருமணம். 2023 பிரிஞ்சுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த சூரியன் சுக்கிரன் தான். சூரியன் 300 பாகை, சுக்கிரன் 341 பாகை. அப்ப 41 பாகை கடந்துருச்சு பார்த்தீங்களா? அப்ப மறுபடியும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய ஜோதிட ரகசியங்கள் நேயர்களே, கொஞ்சம் யோசித்து ஆய்வு பண்ணி ஒரு நல்ல முடிவெடுங்க. திருமணத்துக்கு அவசரப்படாதீங்க. காலம் கடந்தாலும் நல்ல வரன் அமையும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய எல்லாம் வல்ல இறைவன்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தாமத திருமணமா இல்லை பிரச்சனையா, நீங்கள் சாமிஜியை பார்க்க வாங்க. ஆனால் எங்கிட்ட எப்படின்னா நீங்கள் நேராக தான் வரணும். ஆன்லைன்லேயே பார்க்கலாம். ஆன்லைன் என்ன பார்க்குறதுன்னா தொழில், கடன், இந்த மாதிரிக்கு பார்க்கலாம். திருமணம் அப்படின்னா நீங்கள் நேராக தான் பார்க்க வரணும். நேராக பார்த்தா தான் சில விடைகள் உங்களுக்கு தெரியும். சில தெரியாதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வச்சிருவேன். அப்போது உங்களுக்கு பொண்ணு பிறந்தாலும் சரி, பையன் பிறந்தாலும் சரி, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வரன். வரன்னா எப்போ திருமணம், எந்த காலம், எந்த மாதிரி கோவிலில் திருமணமா, ஆடம்பர திருமணமா, வீட்டில் திருமணமா, இது தெளிவாக சொல்லலாம். வரன் எங்கே, எப்படி, எந்த திசை, எத்தனை கிலோமீட்டர், என்ன வரன் பெயரில் முதல் எழுத்துக்கள், என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாரு, என்ன படிச்சிருப்பாரு, அவங்க வீடு எப்படி இருக்கும், வீடு அமைப்பு எப்படி இருக்கும், அந்த வீடு தெருக்குள்ளையா, சந்துக்குள்ளையா, மெயின் ரோட்லையா, தோட்டத்திலையா, ஆணித்தரமாக தெல்லித்தரவா எழுதி கொடுக்குறாங்க. 27 28 வருஷமாக எழுதி கொடுத்துட்டு இருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் திருமணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. நம்பினார் கெடுவதில்லை, இது உண்மைதானே? ரைட். அதனால் கல்யாணம் லேட் ஆகி போச்சு, நீ ஆகலை, அந்த கோயிலுக்கு போன இந்த கோயிலுக்கு போன நடக்கலை. அதாவது பரிகாரங்கள் உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுப்புன்னு சொல்லலை. அது இறை வழிபாடு மட்டும்தான் உண்மை. அந்த இறை வழிபாட்டால் நாம் செயல்படுத்தினால், அந்த கிரகத்தினுடைய தெய்வத்தை நாம் வழிபட்டால், அதாவது ஒரு முறை போனால் பலன் கிடைக்காது. குறைந்தது 2 அல்லது 3 முறை அந்த தெய்வத்தை வழிபட்டால் கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்மளை கண் திறந்து பார்க்கும். சொல்லுவாங்க இல்லையா, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அந்த மாதிரி வந்து பாருங்க. என்னுடைய நம்பர் 98 428 12 578, 98 424 12 578. இதை பாருங்க. இப்போ இங்கே ஒரு படம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.